அகரத்தின் அன்பு வணக்கங்கள். சென்னையிலிருந்து பழவேற்காடு செல்லும் வழியில் கடற்கரை ஓரமாக, அதாவது பழவேற்காட்டிற்கு சுமார் 8 கிலோமீட்டர் முன்னதாக உள்ள கோவில்தான் திருப்பாலைவனம் கோயில். இதனுடைய வரலாற்றை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். ஒரு காலத்தில் பாலை மரங்கள் நிறைந்த காடாக இப்பகுதி இருந்ததால் பாலைவனம் என்று அழைக்கப்பட்டுள்ளது. ஒரு சமயம் அமிர்தம் வேண்டி அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்தனர். அதில் முதலில் விஷம்தான் வெளிப்பட்டது. அந்த விஷத்தை சிவபெருமான் எடுத்து அருந்தி அதனை தன்னுடைய கண்டத்தில் நிறுத்தி திருநீலகண்டர் என்று அழைக்கப்பட்டார். அதன் பிறகே அமிர்தம் கிடைத்தது. அந்த அமிர்தத்தை தேவர்கள் அரக்கர்களிடமிருந்து காத்து பிறகு அதனை தேவர்கள் அனைவரும் பங்கிட்டு கொண்டனர். அப்படி தேவர்கள் பங்கிட்டு கொண்ட இடமே இக்கோவிலாகும். மேலும் ஆலகால விஷமுண்ட சிவனுக்கு அமிர்தத்தின் ஒரு பகுதியையே சமர்ப்பிக்கின்றனர். அந்த அமிர்தத்தையே சிவலிங்கமாக்கி வழிபட்டனர். இதனாலேயே இங்கு அமிர்தேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார் சிவன். அதன் பிறகே பாலை மரம் சிவலிங்கத்தை தழுவிய நிலையில் மூடிக்கொண்டது. சில காலங்களுக்கு பிறகு சோழ அரசன் ஒருவன் அந்த பாலை மரத்தில் தன்னுடைய யானையை கட்டினான். ஆனால் அந்த யானை திடீரென்று இறந்து போனது. இதனை கண்ட மன்னன் கடும் கோபம் கொண்டு அந்த பாலை மரத்தை கோடாரியால் வெட்டினான். மறுகணமே அந்த வெட்டப்பட்ட இடத்திலிருந்து ரத்தம் பீரிட்டு அடித்தது. அதனை கண்ட மன்னனின் உடல் நடுங்கியது, மனது படபடத்தது. உடனே அந்த இடத்தை மன்னன் ஆராய்ந்து பார்த்தான். அங்கு சிவலிங்கத்தை மரம் மூடியிருப்பதை கண்டான். அப்போது லிங்கத்தின் திருமுடி கோடாரியால் பிளக்கப்பட்டுள்ளதையும் அதிலிருந்து ரத்தம் வடிவதையும் கண்ட மன்னனின் மனம் தடுமாறியது, வருந்தியது. தன்னுடைய இந்த செயலுக்கு வருந்திய சோழ மன்னன் அங்கு ஒரு கோவிலை கட்டினான். தேவர்கள் அமிர்தத்தை பங்கிட்டுக் கொண்டிருப்பதை அறிந்த அரக்கர்கள் ஒரு சூழ்ச்சியை செய்ய திட்டமிடுகின்றனர். அதாவது தேவர்கள் அமிர்தத்தை உண்ட பிறகு கையை நீரில் கழுவுவார்கள். அந்த நீரில் நாம் தவளையாக மாறி இருந்து அந்த நீரை பருகினால் நாமும் சாகா நிலையை அடையலாம் என்று திட்டமிடுகின்றனர். ஆனால் தேவர்களோ நாங்கள் கழுவும் நீரில் தவளைகள் இருக்கக்கூடாது என்ற வரத்தை பெறுகின்றனர். அதனால் அசுரர்களின் திட்டமெல்லாம் தவிடுபொடியாகிறது. இதன் காரணமாகவே இக்கோயிலில் உள்ள குளத்தில் இன்றளவும் தவளை கிடையாது என்று சொல்லப்படுகின்றது. அம்பிகை தவம் புரிந்த தவங்களில் இதுவும் ஒன்று. கருவறையில் பாலிசநாதர் சுயம்புமூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இதுவே பாலிசநாதர் திருக்கோவிலின் வரலாறாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.